என் அன்பு பிள்ளையே பல சமயங்களில் நீ உன் சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே நம்மால் செய்ய முடியும் என்று கருதி நீ செய்து வருகின்றார் நீ சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை வாழ்க்கையில் எப்போதும் திருப்பு முனைகள் அவசியம் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் தடைகள் வரவேண்டும் அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் இல்லாவிட்டால் செக்குமாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பார் ஆகையால்தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மனநிறைவானதாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து விடுகிறது பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம் அந்த கோபம் கொள்ளாமல் அனைவரையும் அன்பால் அனைத்தலே ஆகும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற தனியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்கப் பெற்றிருந்த ஒருவரா சமுதாயத்தில் உயர்ந்த மனிதராக உருவாக முடியவில்லை என்றால் அவரிடம் அன்பு இல்லை என்று பொருள் செல்வம் கல்வி உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு நிதானம் அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவரால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்துவிடாது மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால்தான் வெற்றி தேடி வரும் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவார்கள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் எதிலும் தோற்று போக மாட்டார் எனது குழந்தைகள் தோற்றுப் போனதாக சரித்திரத்தில் இடமில்லை குழந்தையே எதிலும் வெற்றி வாகை சூடுவார் இந்த சாகியின் சமூகத்தில் வந்த உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேனாக என்ன சற்று விழிப்புணர்வுடன் திடமான விசுவாசத்துடன் காத்திரு கூடிய விரைவில் நான் நல்லதை நடத்தி காண்பிப்பேன் கலங்காதி பலம் என்பது வேறொன்றும் இல்லை கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும்போது சிரிப்பைத் தான் பலம் குழந்தையே ஒருவர் நம்மை தூக்கி எரியும் போது கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நம் அன்பையோ இல்லை விளக்கத்தையோ புரிந்து கொள்ளாதவர்கள் என்றுமே புரிந்து கொள்ளப் போவதில்லை மாற்றக்கூடியதை மாற்றுங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏற்க முடியாததை நீக்கிவிடுங்கள் நீ யார் மீது அதிக பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றாயோ அவர்களே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கி விடுவார்கள் ஒருவருக்கு கடினமான சூழ்நிலை வரும்போது உன்னால் அதை நீக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை உன் மனதில் அவரது பிரச்சனை தீர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய் அதையே நீ செய்த உதவியாக இறைவன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வேறு வழியில் உதவி செய்வார் கடவுள் உன்னை சோதிக்கின்றார் என்றால் கவலைப்படாதே சிரித்துக்கொண்டே கொண்டே ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று நாம் நலமோடு வாழ்வதோடு இந்த உலகில் உள்ள அனைவரும் நலமோடு வாழ நினைப்பதே உத்தமமான குணம் சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாக தோன்றும் ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும் எண்ணுவதெல்லாம் உயர்வு எல்லையில்லா சக்தியோடு தான் நாம் உலகுக்கு வந்துள்ளோம் நாம் கடந்த காலங்களை வைத்து எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தை விட சிறப்பாக நம்மால் வாழ முடியும் என்று தேவைப்படும் போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழ திரிந்தால் எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் பொறுமை பக்தியை ஒருபோதும் கைவிட வேண்டாம் வேண்டுதல் நிறைவேற தாமதமாவதும் கூட நன்மைக்காகவே குழந்தையே கடவுளை பரிபூர்ணமாக நம்பு எல்லா பிரச்சனையில் இருந்தும் முற்றிலும் விடுவிப்பார் போலியான உலக கௌரவத்தை விட்டுவிடும் கடவுளின் சன்னதியில் மகிழ்ச்சி பெறும் ஆடம்பர வழிபாடு ஆண்டவனுக்கு பிடிக்காத குழந்தையே அன்பும் பணிவுமே அவனின் விருப்பம் பசியால் வாடுவோருக்கு வயிறார உணவளிப்பவனே கடவுளின் பிள்ளை உலகம் என நினைக்கின்றது என கவலைப்படாதே கொள்கையுணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி உறுதி அன்பை கேட்டு வாங்காதே அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடி செல்லாதே கெடுதல் செய்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காது திமிரானவர்களிடம் திமிர்கொள் திறமையை செதுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள் யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தங்கமே உன் விதி உள்ளவரை பயணம் செய்வா மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில் உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை புரிந்து கொள் வீரனே ஆனாலும் காலம் அறிந்து செயல்படாவிடே தோல்வி நிச்சயம் ஆகையா வெற்றியின் மகத்துவம் பலத்தில் அல்ல தாக்கும் விதத்தில் உள்ளது தோல்வியின் அடையாளம் தயக்கம் வெற்றியின் அடையாளம் துணிச்சல் துணிந்தவர் தோற்றதில்லை தயங்கியவர் என்றுமே வென்றதில்லை நல்ல நம்பிக்கையில் உருவாகும் கருத்துக்கள் என்றுமே அழிவதில்லை குழந்தையே ஆயிரம் நன்மைகள் செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது எதிலும் கவனமாக இரு குழந்தையே எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு இருப்பினும் எவரிடமும் எதனையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதே கவலைகளை தவிர்க்க வல்லது உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது எதிரியை எதிரேவே துரோகியை தூரவே நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில்தான் தெரியும் விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான் மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது காரணம் மகிழ்ச்சி என்பதை ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமோ பணமோ அல்ல அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான் நல்லவை முதலில் நரகமாக தோன்றும் முடிவில் சொர்க்கமாகும் தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும் முடிவில் நரகமாகிவிடும் தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும் வெற்றி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது அதுபோலத்தான் தோல்வி திட்டமிட்டது போலவே நிகழாது வாழ்க்கை பல ஆச்சரியம் நிறைந்த பயணம் அதில் எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்பது சிறப்பு நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தையே நீ என்னை சிறனடைந்திருக்கின்ற உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் யாரிடமும் எதையும் கேட்காதே என்னிடம் மட்டும் உனக்கு தேவையானதை கே உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன் நேர்மையாக வாழ்ந்து பார் எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது புரிந்துவிடும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் என்றும் விரும்புகின்றேன் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை இருக்கும் நிறைவேறாத ஆசைகளோடு போராடுவதை விட்டுவிட்டு திருப்திகரமான மனதோடு கரை வந்து சேர்வதே இந்த வாழ்க்கையில் உள்ள ஆக குறைந்த ஆசை தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் விடலாம் இந்த சாகி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்துவார் அனைத்தும் சுபமாக முடியும் கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல் உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார் உன் தவறுகள் மற்றவர்களால் உடனே மன்னிக்கப்படுமாயின் ஒன்று அவர்களுக்கு நல்ல மனம் இருக்க வேண்டும் அல்லது அவர்களிடம் நிறைய பணம் இருக்க வேண்டும் பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் என்றுமே பயனற்றது குழந்தை விரும்பாத ஒருவரிடம் விவாதம் செய்வதை விட விலகி நிற்பதே நல்லது எது வந்தாலும் ஏற்றுக்கொள் எது போனாலும் விட்டுவிடும் ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது நான் புனுடன் இருக்கும் போது வீணாக அழாதே அழுதது போதும் தங்கமே எவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமைக்குள்ளும் காலம் வரப்போகின்றது ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார் மனதிற்குள் வலியும் குறையும் வாழ்க்கையும் அழகாக இருக்கும் உன்னை தாழ்த்திப் பேசும்போது ஊமையாயிரு உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டார் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை மகிழ்ச்சி நம்மை தேடி வரும் காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம் ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது குழந்தையே எவர் ஒருவருக்கு அதிக கோபம் வருகின்றது அவர்கள் நேர்மையானவர்கள் ஏனென்றால் பல ஏமாற்றத்தை கண்டவர்கள் வழிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் பக்கபலமாய் பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்து செல்வேன் நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாரும் உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பார் அந்த மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள் ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தையை நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும் உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறும் கலங்காதே இவ்வுலகை விட்ட பிறகும் சக்தியுடன் வேலை செய்வேன் என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும் என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன் உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் நிம்மதியாக இரு தங்கம் நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன் கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும் என் தங்கமே நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிக்கிறது இனி அப்படி நடக்க மாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு விட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டுகளிப்பாய் உன் துணையை நீ இழந்துவிட மாட்டாய் குழந்தையே பயப்படாதே உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உனிடம் இருந்து பிரிக்க முடியாது அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே கலங்காதே உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன் அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்துவிட்டது குழந்தையே உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது விட்டது கலங்காதே உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்து முடிந்துவிட்டது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன் காத்திருக்க கற்றுக்குள் எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது அவசரப்படுவதா நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கம் கலங்காதே பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான் தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான் எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டான் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை அமைதியாக இரு மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடும் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமவே ஒதுங்கிவிட வேண்டும் அதுவே நமக்கு மரியாதை நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன்வசமாகாது நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும் கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும் அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும் சில மனிதர்களும் அது போன்றி கணிப்பது கொஞ்சம் கடினம்தான் குழந்தையே ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும் இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நான் இருக்கின்றேன் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வு முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்ற அனைத்திலும் இருந்த உன்னை காக்க நான் விரைந்து வருவேன் நம்பிக்கையுடன் காத்திருத்தங்கமே எதையும் நீ இழந்துவிடவில்லை அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயங்கே கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியன என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா